Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மேடையில் நல்லவர் போல் பேசும் naaser மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு தாய் தந்தையை மறந்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். மனதில் கொஞ்சமாவது இரக்க குணம் வேண்டும். அது கமிலாவிடம் உள்ளதா? அவ்வாறு இருந்தால் அவருடைய மாமனார் மாமியாரை ஏன் இவ்வாறு அவர் வைத்திருக்க வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் தேர்தலில் போட்டியிட கமீலா naaser சற்றும் தகுதியற்றவர் என்றும் அவருக்கு யாரும் ஓட்டு போடாதீர்கள் என்றும் நடிகர் நாசரின் தம்பி jawaher கூறினார்.
நான் நாசரே எனக்கு உதவி பண்ணாத எப்படி எனக்கு அரசியல்வாதிங்க எனக்கு உதவி பண்ணுவாங்க? இதெல்லாம் ரொம்ப தப்பு. அவங்கெல்லாம் naaser வந்து மீடியாவில் வந்து சொல்ல சமயத்தில் கமிலா மேடம் தான் பேசுகிறாங்க. அது naaser வந்து பேசலாங்க. யாருங்க பேசியிருக்கணும்? யார் அம்மா அப்பா மீடியாவில் வந்துச்சு? கமிலாவோட அம்மா அப்பா வரல. யார் பேசணுங்க? naaser தான் பேசணும். ஏன் naaser பேச முடியல? அவர் பேச முடியாது. உண்மையாக இருந்தால் ஒரு மறுப்பு மறுப்பு தெரிவிச்சிருக்கணும். என்ன சொல்கிறீங்க நீங்கள்? கண்டிப்பாக உண்மை ஒரு மறுப்பு தெரிவிச்சுக்கணும். இதெல்லாம் பொய், இது எங்கள் குடும்ப விஷயம், இதெல்லாம் சொல்லிக்கணும். அவர் தலையாட்டிக்கினே அவங்க அவங்க ஒய்ஃப் பின்னாடி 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 போயிட்டார் அவர். எனக்கு உண்மை புரியல எனக்கு.